அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாற்றமானது நிகழ இருக்கிறது. 2027ஆம் ஆண்டு துவங்குவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அடுத்த 18 மாதங்களில் ராகு கேது பயிற்சியால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்று பார்க்கும்போது, ஏற்கனவே வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ராகு கேது பயிற்சி நடைபெற்றிருக்கக்கூடிய சூழலில் திருக்கணிதத்தின்படி முழுமையாக ராகு ஜென்ம ராசியை விட்டு விலகி விரயஸ்தானத்தில் சனியுடன் இணைகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி ஜென்மத்திற்குள் வந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி ராகு கேதுவின் இணைவு மற்றும் ராகு சனியுடன் இணையக்கூடிய இந்த தருணம் அபரிவிதமான மாற்றத்தை விரயத்தில் இணைவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது சப்தமத்தில் வலம் வந்த மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைந்திருக்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிகவும் சிறப்பாகவும் அபரிவிதமாகவும் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் முழுமையாக நுழையக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைதாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது வாக்கியத்தின்படி விரயத்தில்தான் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே விரயஸ்தானத்தில் ராகு ஜென்மத்தை விட்டு நுழைவதால் பல்வேறு வகையான விரயங்கள் மங்களம் நிறைந்த விரயங்களாக, சுப விரயங்களாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக தைரியத்திலிருந்து சுகஸ்தானத்தில் நுழைகிறார். குரு பகவானினுடைய இந்த மாறுதல் அபரிவிதமான நன்மையை ஏழரை சனி காலகட்டத்தில் உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி சாதகமான இடத்திற்கு மாறுவது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வையை சனி மற்றும் ராகுவின் மீது செலுத்துகிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்கள் புனிதமடைவதால் பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்கி முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தில் அமருவதால் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஆனால் அதே சமயம் ஏழரை சனி என்பதால் அலட்சியம் இல்லாமல் சற்று அவசியமாக கண்ணும் கருத்துமாக சில நிகழ்வுகளில் செயல்பட்டாக வேண்டும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சனி சாதகமற்ற சூழலை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லிவிடலாம். அவ்வளவு சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இப்படிப்பட்ட இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அனுகூலமற்று இருக்கக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியான குரு அனுகூலமாக மாறக்கூடிய இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தில் அமர்வதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஆனால் விரயத்தில் ராகு நுழைவதால் இந்த வேளையில் வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சூழல் உருவாகலாம். கைப்பணம் விரயமாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே திட்டமிட்டு சில பணிகளை நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். அது மட்டுமல்லாது விரயம் என்று இருக்கக்கூடிய இந்த வேளையில் அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் சிறு சிறு தடைகள் வரலாமே தவிர பெரிய அளவிலான வீண் விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய சூழல் ராகுவின் அமைப்பால் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நாம் முன்கூட்டியே பல்வேறு வகையான கிரகநிலைகளின் அமைப்பையும் கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய செயல்பாடுகளை திருப்திகரமாக மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏழரை சனியாக இருந்தாலும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான வீண் கவலைகள், குழப்பங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான பணி சுமைகள், பொறுப்புகள் உங்களை தேடி வரலாம். சில நேரங்களில் பணியில் வெறுப்பு தோன்றலாம். ஆனால் உற்சாகம், உத்வேகம் அவ்வப்போது கிடைக்கக்கூடிய வகையில் எதிர்பாராத திடீர் சலுகைகளால் நிச்சயமாக திடீரென பல நல்ல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாக தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக அற்புதமான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க ராகு மற்றும் கேது. தொழில்துறையில் மிக கடுமையான போட்டிகள் அனைத்தையும் சமாளித்து லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதோடு புதிய தொழில் துவங்குதல், விஸ்தரிப்பு திட்டங்கள், புதிதாக முதலீடு மேற்கொள்ளுதல் போன்றவற்றை அளவாக திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். இவை அனைத்திலும் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. எனவே சரியான முறையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய தனித்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயமும் ஊதியமும் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக நுணுக்கமாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்கள் அரசியல் சார்ந்த பணிகளில் நேரடியாகவே ராகுவின் ஆதிக்கம் நிறைவாக விழக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான சிரமம், காரிய தடை, சிக்கல் என அனைத்தையும் விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மறைமுக வருமானத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களது சக்திக்கு மீறி செயல்பட்டாலும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சற்று கூடுதலாகவே ஏழரை சனி என்பதால் நிச்சயமாக இந்த வேளையில் தேவைப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் பணிகள் எதிர்பார்ப்பதை விட சற்று அலைச்சல் நிறைந்தவையாக இருக்கும். அடிப்படையான வசதிகளுக்கு குறைவு இல்லை. ஆனால் நினைப்பதை காட்டிலும் கால்நடை வளர்ப்பு மற்றும் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உள்ளது. பழைய கடன்கள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் சில அதிரடியான மாற்றத்தை மீனராசிக்காரர்கள் உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த ராகு கேது பயிற்சி துவங்கியவுடன் ராகு கேது ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் சர்வதோஷம் நீக்கக்கூடிய ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் பல தோஷங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் மீனராசிக்காரர்களுக்கு தானாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள்.